நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
என்ன ஜெனி, டைம் ஆயிடுச்சு போலமா?
இருங்க யுவன், போலாம். இப்பதானே ஷாப்பிங் முடிச்சிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் பீச்ல விளையாடிட்டு வரேன்.
இந்த அக்காவால் நான் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். ஏன் தான் வீட்டுக்கு வர சொல்லி என் மானத்தை வாங்குதோ தெரியல. சரி, நீங்கள் விளையாடிட்டு வாங்க, நான் போகிறேன். ஏன்னா பேப்பர் திருத்தறதுக்கு மாமா திட்டுவார், சங்கடப்படுவார். பாவம் அவர், அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். நான் நான் போயிட்டு வரேன், நீங்கள் விளையாடிட்டு வாங்க.
எங்க அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நீங்க பேசாம இருங்க, நம்ம விளையாடி போவோம். வாங்குங்க. அங்க ஏன் நிக்கிறீங்க? இங்க வந்து நில்லுங்க தண்ணியில.
ஜெனி, நான் இப்போ விளையாடுற மூடில் இல்லை, சரிங்களா? நீங்கள் வாங்க, நான் முன்னாடி போகிறேன்.
சரி இருங்க, நானும் வாரேன்.
நீங்கள் எனக்காக உங்கள் சந்தோஷத்தை கெடுக்க வேணாம், நீங்கள் விளையாடிட்டே வாங்க.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். இவர் ஏன் என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு? ச்சே, நம்ம என்னதான் ப்ரப்போசல் பண்ணாலும் இவர் இப்படியே தான் பண்றாரு. என்னை ஏன் அவாய்ட் பண்ணிட்டே இருக்காரு? நான் அழகாவே இல்லாம இருக்கேன், அறிவு இல்லாம இருக்கனா, பணம் இல்லாம இருக்கனா, வசதி இல்லாம இருக்கனா? இவர் ஏன் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு? இவர் இப்படி பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
என் தேவதை வேற எங்கே இருக்காலும் தெரியல, அவளை வேற தேடி கண்டுபிடிக்கணும்.
இவன், நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லலாம்னு இருக்கேன். நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
இல்லை ஜெனி, தப்பாக எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லுங்க.
இப்ப சொல்லலாமா வேண்டாமா? இப்ப சொல்லாம விட்டுட்டோம்னா லைஃப்ல மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணிடுவோம். இப்பவே சொல்லிடுவோம். இவன், அது என்னன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணும் ஒரு பையனும் தனியா இருந்தா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
நான் ஒன்றும் ஃபீல் பண்ண மாட்டேன். இவ என்ன சொல்ல வரான்னு தெரியலையே.
இவன் இல்லைங்க, இவன் உங்ககிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க ஏன் திரும்புறீங்க?
ஜெனி, காரில் போக பேசிக்கலாமா? ஏன்னா இப்போவே ரொம்ப டைம் ஓவர் ஆயிடுச்சு. மாமா வேற அப்பவே ஃபோ நாலு கால் கிட்ட பண்ணிட்டாரு, நான் வேற எடுக்கவே இல்லை. ப்ளீஸ் ஜெனி, வாங்க போவோம், இன்னொரு நாள் பேசிக்குவோம், வாங்க.
ஏன் நான் சொல்ல வரதை நீங்க கேட்க மாட்டீங்க?
ஐயோ ஜெனி, புரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து என்னோட ஃபீலிங்ஸை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். போகலாம் வாங்க. எனக்கு அடுத்தடுத்த வேலை நிறைய இருக்கு, நான் அதெல்லாம் விட்டுட்டு தான் நான் வந்திருக்கேன். சரி, அக்கா வர சொன்னாலேன்றதுக்காக தான் வந்திருக்கேன். ப்ளீஸ், அவ வேற அப்புறம் சங்கடப்படுவா, ரொம்ப சங்கடப்படுவா. ப்ளீஸ், எங்க எனக்கு என்னால் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரக்கூடாது, வாங்க போவோம்.
இவர் இப்ப டென்ஷன்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப சொன்னோன்னா ஏதாவது பேசிடுவாருன்னு நினைக்கிறேன். இப்ப சொல்ல வேண்டாம், இதை அப்படியே ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு மெதுவா பேசிக்கலாம். எனக்கானவர் என்னை விட்டுட்டு எங்க போயிட போறாரு? இவன், உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு எங்கள் அக்காவை ரொம்ப பிடிக்கும்.
உங்க அக்காவை தவிர வேற யாரெல்லாம் பிடிக்கும்?
எங்கள் அக்காவை தவிர வேற யாரை பிடிக்கும்? வேற யாரை பிடிக்கும்? என்னோட தேவதை ரொம்ப பிடிக்கும். என்னோட தேவதை உன்னை மாதிரி காரில் வந்திருந்தா எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்பேன், எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன்.
யுவன் யுவன்
ஆ சொல்லுங்க ஜெனி.
யுவன், நான் கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லவே இல்லை நீங்க.
நீங்கள் இன்னொரு தடவை கேளுங்க.
இல்ல, அது என்னன்னா உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டேன்.
எனக்கு அதுக்கப்புறம் அப்பா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் கார் பிடிக்கும், பைக் பிடிக்கும்.
எனக்கு என்னென்ன பிடிக்கும் தெரியுமா?
சொல்லுங்க ஜெனி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு உங்களைன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு, உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, உங்களை விட்டு எங்கேயும் போகக்கூடாதுன்னு தோணுது.
ஜெனி ஹலோ.
ஆ சொல்லுங்க யுவன்.
இல்லை, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டனே.
நம்ம சொன்னது இவர் காதுல விழலையோ? இல்ல, நான் அப்படியே பேசுறது உங்க காதுல விழுந்துச்சே.
நீங்கள் என்ன பேசுனீங்க?
ஒண்ணுமே உங்களுக்கு கேட்கலையா?
சரி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஃபுட் ஐட்டம்ஸில் என்ன பிடிக்கும்? அப்புறம் ட்ரெஸ் ஐட்டம்ஸில் என்ன பிடிக்கும்? அதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணவே இல்லை.
எனக்கு ஃபுட் ஐட்டம்ஸ்ல ரொம்ப ரொம்ப பிடிச்சது pizza, burger and fashion dresses எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாரி வந்து ரேர் தான் நான் கட்டுறது. ஃபுல்லாகவே வந்துட்டு நான் வந்து மாடர்னாக தான் இருப்பேன். மாடர்ன் ட்ரெஸ் தான் போடுவேன். அதை தவிர்த்து வேற பிடிக்கும் அப்படின்னா,
அதை தவிர்த்து பிடிக்கும் அப்படின்னா வேற என்ன, வேற ஏதாச்சும் இருக்கோ?
ஆமாம் இருக்கு. எனக்கு எங்கள் அம்மாவும் ரொம்ப பிடிக்கும்.
நானும் அதை தான் எதிர்பார்த்தேன், நீங்கள் அதை தான் சொல்லுவீங்கன்ட்டு.
என் மனசு ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? நான் எவ்வளோ நெருங்கி வந்தாலும் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க.
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான் இருப்பேன் உன் நிழலாக.
எம்மா எம்மா வாமா, தண்ணி கொண்டு வாமா கொஞ்சம். ஏன் மக்களே இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? இந்த மக்களே தண்ணி குடி. ஏன் மக்கா போதுமாட்டி? ஏம்மா போதுமா, டயர்டாக இருக்குமா, சரியான வெயில் அடிக்குமா வெளியே. பாவமா அப்பா எப்படி வேலை செய்கிறாரோ தெரியல. ஏன் ஸ்பெஷல் கிளாஸ் கேட்டியா? கோச்சிங் கிளாஸ் எங்கே போகலான்னு கேட்டியா, விசாரிச்சியா? ஆமாம்மா கேட்டேம்மா. ஆனால் ட்ரெயின் ஏறி தான் போகணும்னு சொல்கிறாங்கம்மா. ஏன் மக்கா ட்ரெயின் ஏறி போகணும்னு சொல்கிறாங்க? அப்போ வெளியூர் போய் படிக்கணுமா? இல்லைம்மா, வெளியூர் போய் படிக்க வேணாமா, நம்ம ஊர் லோக்கல் ட்ரெயின் இருக்குல்ல, லோக்கல் ட்ரெயினில் போயிட்டு ஒரு மணி நேரத்தில் படிச்சுட்டு வந்துடலாமா. பவானி அகாடமி சொல்லி ஒரு அகாடமி இருக்காமா, அங்கே தாம்மா நல்லா இருக்குமாமா, இங்கெல்லாம் நல்லாவே இருக்காதாம்மா.
யார்கிட்ட மக்கள் விசாரிச்சா? எம்மா நம்ம அபியக்கா இருக்காங்களே, அபியக்கோட ஹஸ்பண்ட் கிட்ட விசாரிச்சுதாம்மா வாரேன். அப்படியே மக்களே, அவரு சொன்னா நல்லா தான் சொல்லுவாரு. ஆனா அவ்வளோ தூரம் போகணும் மக்களே, எப்படி அப்பா விடுவாருன்னு தெரியலையே. என்னம்மா செய்ய, எனக்கு இப்போ போயிட்டு வரைக்கும் டயர்டா இருக்குமா. இங்கேருந்து ட்ரெயினில் போயிட்டு வரணும்னா எனக்கு முடியாதுமா. அம்மா நான் போகலம்மா கோச்சிங் கிளாஸ்க்கு. ஏன் மக்கள் அப்படி சொல்றா? நம்ம நல்லா படிச்சாதானே மக்களே நம்மளுக்கு ஒரு வேலை கிடைச்சதுன்னா. இன்னும் உனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பொட்டை பிள்ளை இருக்கு, இன்னும் நான் பார்க்கணும் இல்லை மக்களே. நீ நல்லா படிச்சு வேலை வாங்கிட்டுனா நீ பாட்டுக்கு உன் கை நிறைய சம்பாத்தியத்தில் நீ வாழ்வல்ல மக்களே. ஏம்மா நீ சொல்றது ஒரு விதம் கரெக்டு தாம்மா. ஆனால் எனக்கு டயர்ட் ஆகுதுமா, என்னால் முடியலம்மா. ஏன் மக்களே அம்மாவும் கூட வார மக்களே. ஏம்மா வேண்டாம்மா, எனக்கே முடியலன்னா உனக்கு எப்படிம்மா முடியும்? போயிட்டு வா மக்களே. என்ன வாரத்தில் ரெண்டு நாள் தானே கிளாஸ் வைப்பாவோ? ஆமாம்மா வாரத்தில் ரெண்டு நாள் தாம்மா. அப்புறம் என்ன மக்களே போயிட்டு வா. ஏட்டி நிஷா, இது அவளோட ட்ரெஸ் தானே? அவ ட்ரெஸ் நீ போட்டதை பார்த்தா இன்னும் ஏறிட்டுல வருவ. நீ போய் சீக்கிரம் வர்றதுக்குள்ள கழட்டி வச்சிரு மக்களே. எம்மா என்னால் டயர்டாக இருக்குமா, என்னால் எந்திரிக்க கூட முடியலம்மா. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேம்மா, அவன் நாளைக்கு தான் வருவா. நான் வேணா கொண்டுட்டு வரட்டுமா ட்ரெஸ்ஸு? ஏம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இருமா, நானே போய் மாற்றிக்கிறேன்.
ஏட்டி எவ்வளோ சொன்னாலும் உனக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்குமே இருக்காது. இனி ஏட்டி வீட்டுக்கு வந்தது வர்றது டென்ஷன் படுத்தி பார்க்குறா. நான் இந்த காலையில் உன்ட்ட சொல்லித்தனே போனது ட்ரெஸ் நீ போடக்கூடாதுன்னு. யாரு கேட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்ட நீ?
ஏன் மட்டும் இப்படி திட்டுறா? வந்தது வராதுமா. ஏட்டி அக்கா டயர்டா இருக்கட்டி.
என்ன வேலை வெட்டி முறிச்சிட்டு வந்தியோ?
ஏட்டி கொஞ்சமாக தான் உங்க அக்கா மேலே பாசம் இருக்கா? ஏட்டி இப்படி கேக்கா?
பாசமாவது கத்திரிக்காவாவது முதல்ல ட்ரெஸ்ஸை கழட்டி கொடு.
அப்ப என் கபோர்ட்ல இருந்து நீ எடுத்த ட்ரெஸ் எல்லாம் எனக்கு திருப்பி கொடு ஃபர்ஸ்ட்.
ரெண்டு சமட்டு சமட்டுன்னே தெரியும் உனக்கு லட்சணம் என்னன்ட்டு. உன் கபலுக்கு ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக என்னோட ட்ரெஸ் டி. எம்மா
ஏன் மக்களே என்ன அலறிய?
ஆமா, என்னை பார்த்தா அலறிய மாதிரி தெரியுது, அவளை பார்த்தா அப்படியே கொஞ்சிற மாதிரி தெரியுது.
ஏன் மக்களே சத்தம் போடுற? பேக் வந்து கீழே இறக்கி வைக்கிறியே.
அவட்ட நான் காலையில் என்ன சொல்லிட்டு போனேன்?
என்ன சொன்ன மக்களே?
எம்மா என்ன இன்னும் கோவம் ஏத்துதுமா?
என்ன சொன்ன சொல்லு.
எம்மா அவ இந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாதுன்னு சொன்னான்ல.
ஏன் மட்டி அக்கா தானே போட்டிருக்க?
அக்காவது கொக்காவது முதல்ல என் ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுக்க சொல்லுமா, அப்புறம் அப்படியே அவ சொந்தமாக்கிடுவா அந்த ட்ரெஸ்ஸை. எம்மா இந்த ஒயிட் ட்ரெஸ்ல பாருமா எவ்வளோ அழுக்கு பண்ணி வச்சிருக்காங்க அம்மா, அது போவே போகாதுமா.
ஏன் மட்டி துவைச்ச போயிருட்டி விடுட்டி.
எம்மா அந்த அழுக்கு எப்படிம்மா போகும்? நான் எப்படிம்மா நான் போட்டுட்டு போவேன்?
ஏட்டி அம்மா துவைச்சு தாரட்டி.
நீ துவைச்ச லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. எப்படி துவைப்ப தெரியுமா? சோப்பை அப்பி போட்டு அந்த ட்ரெஸ்ஸு கிளி கிளி கிழிச்சே விட்டுருவேம்மா. இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு துவைக்கவே தெரியாதும்மா. ஏம்மா இவ எப்படி பண்றா?
ஏன் மட்டும் இப்படி பண்ணிட்டு இருக்கா? அவளே டயர்டா வந்திருக்கா. காலையில போனவ இப்பதான் வீட்டுக்கு வாரா தெரியுமா?
நான் மட்டும் காலையிலேருந்து ஏசில இருந்துட்டு வரேனோ?
ஏன் மட்டி இப்படி சொல்ற?
எம்மா எனக்கு தான் டயர்ட் ஆகுது. ஏட்டி உனக்குல எவ்வளோ சொன்னாலும் அறிவு இருக்காத. சொல்லு, உன் ட்ரெஸ்ஸை நான் தொடுறேனே, உன் ட்ரெஸ்ஸை நான் எடுக்கிறேனாட்டி என் ட்ரெஸ்ஸை எடுக்கிற எடுத்து போடுற?
ஏட்டி ஒருவேளை அக்கா கல்யாணம் ஆகி போயிட்டுனா என்ன செய்வா?
எம்மா உன் முன்னாடி எப்படி பேசுகிற பத்தியா?
ஆமாட்டி, அவன் சொல்றதுக்கு நீ பதில சொல்லு.
நீ கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னு வையே, நான் கோடி கும்பிடு போட்டு ஜாலியாக இருப்பேன் தெரியுமா?
ஏம்மா பாரும்மா எப்படி சொல்றேன்னு. இவ காலையில இருந்து வீட்ல இல்லாத எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? இவளை எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா?
நடிக்காத, நடிச்சு நடிச்சு ஏமாத்துது. முதல்ல ட்ரெஸ்ஸை கழட்டி கொடு, என் ட்ரெஸ்ஸை நீ தொடக்கூடாது, என் கபோர்டு பக்கம் கூட வரக்கூடாது. எம்மா உன்னை எப்போதுலேருந்து சொல்லிட்டு இருக்கா, கபோர்டு சாவி வாங்கி கொடு, கபோர்டுக்கு ஒரு சாவி வாங்கி கொடுன்னு.
எம்மா நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்க. ஏன் மட்டி நல்லா தானே இருக்கு.
உன்கிட்ட பேசுறது ஒண்ணுதான், செவத்துக்கிட்ட பேசுறது ஒண்ணுதான்.
இப்படி இருக்கிறாள் ரெண்டு பேருமே. இவளால எப்படி திருத்த போறேனோ தெரியல.